என்னைய பிடிச்சிட்டாங்க.
ஆ
என்னைய பிடிச்சோன்னே கொண்டு வந்துட்டாங்க. இங்கே கொண்டு வந்து அடி அடி நடிச்சு
ஆ ஆ உங்களுக்கு அடிச்சு எங்கெங்கே காயம் இருக்கப்போ இந்த இந்த அளவு வீங்கி இருக்கு.
இங்கே நாடியில்
உங்களுக்கு ஆமியில் டவுட் இருக்கா?
ஓ, எங்களுக்கு ஆமியில் டவுட் இருக்குது. இவருக்கெல்லாம் அடிச்சது.
ஆ அடித்தது.
அடித்து டோச்சலெல்லாம் கடன் டோச்செல்லாம் அடிபட்டு தெரிஞ்சது. நாங்கள் ஓடி கரையால் நின்று நானும் எங்களோட மச்சான் பார்த்து கொண்டு இருந்தோம். கொஞ்சம் தூரம் தள்ளி உட்காந்துருந்து நம்பர் தந்த முந்தின நாள்.
ஆ ஆ
அப்போ நேற்று கால் பண்ணி சொன்னது தகரம் தாரம் வாங்க அப்படின்னு. அப்போ நாங்கள் சாராயமெல்லாம் முந்தின நாள் கொண்டு கொடுத்தனாங்க. அவர் தகரத்தை கழட்டி கேம்பு கரையில் அடுக்கி விட்டுருந்தார். நீங்கள் எடுங்க தம்பி அப்படின்னு ஃபோன் பண்ணி சொன்னார். இப்போ நாங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கக்குள்ள வேறு ஆமிக்காரர்கள் கொட்டானோட வந்து எங்களை திரத்தினது. திரத்த நானும் எங்களோட மச்சானும் அதுக்கால ஓடிட்டோம்.
கூப்பிட்டாங்க.
ஆ ஆ
5 பேரும் போனோம். போக நாங்கள் 2 பேர் வெளியால் நின்றோம், 3 பேர் கேமுக்கு போனோம்.
ஆ
கேமுக்கு போனோன்னே 2 கட்டிலும் எடுத்து தந்தோன்னே கொஞ்சம் ஆமிக்காரெல்லாம் வந்துட்டாங்க.
ஆ
அங்கால கொஞ்சம் பெருஞ்சால கொஞ்சம் 2 பேர் ஓடிட்டாங்க அங்கால.
ஆ ஆ ஆ
நாங்கள் தண்ணி கேட்பாங்க.
இன்னும் 3 பேர் தண்ணிக்குள்ளே பாயக்குள்ளே தான் இந்த பிரச்சனை நடந்த. ஒரு ஆளை காணையில் தண்ணியில் பாஞ்ச ஆளை இவ்வளோ தான் நடந்தது.
ஆ ஆ உங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னது யார்?
ஆமி தான் வர சொன்னது. அவர் தான் எல்லாம் லிங்கும் பண்ணார். அந்த காணாமல் போனவர் தான் எல்லாம் கதைச்சி எல்லாம் லிங்க் பண்ணது அவர் தான்.
ஆ காணா போனவர் தான் உங்களோட லிங்க் பண்ணினது. அந்த ஆமியோட லிங்கே அவர் தான்.
ஓ, எல்லாம் ஆமி அவர் தான் எங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனது.
ஆ அவருக்கு தான் ஃபோன் தொடர்றதுக்கு அழைச்சது.
ஓ, எல்லாம் கதைச்சி எல்லாம் நம்பர்லாம் இப்போ கொடுத்துருக்கு, போலீஸ் ஆக்கள்கிட்டலாம் கொடுத்துருக்கோம் நாங்கள்.
ஆ உங்களுக்கு ஆமியில் டவுட் இருக்கா?
ஓ, எங்களுக்கு ஆமியில் டவுட் இருக்குது. இவருக்கெல்லாம் அடிச்சது.
ஆ அடித்தது.
அடித்து டோச்சலெல்லாம் கடன் டோச்செல்லாம் அடிபட்டு தெரிஞ்சது. நாங்கள் ஓடி கரையால் நின்று நானும் எங்களோட மச்சான் பார்த்து கொண்டு இருந்தோம். கொஞ்சம் தூரம் தள்ளி.
ஆ
என்னைய பிடிச்சிட்டாங்க.
ஆ
என்னைய பிடிச்சோன்னே கொண்டு வந்துட்டாங்க. இங்கே கொண்டு வந்து அடி அடி நடிச்சு
ஆ ஆ உங்களுக்கு அடிச்சு எங்கெங்கே காயம் இருக்கப்போ இந்த இந்த அளவு வீங்கி இருக்கு.
இங்கே நாடியில் வாயில்.
காட்டுங்க. இது அடிச்சு இப்படியே அடி வாரம்.
ஓ, இது கம்பியால் அடிச்சு.
சாரி பாருங்க, கம்பியால் அடிச்சதுதான்.
ஓ,
ஓகே, இது அளவெல்லாம் வீங்கிருக்கு நாடியில்.
இது கையால் அடிச்சது நாடியில்.
மற்றது ஐயா காலில்.
இது கட்டில்.
ஆ ஆ பிறகு என்ன ஐயா நடந்தது அடித்தது பிறகு?
கட்டில் அப்புறம் கொண்டு வந்தாங்க.
ஆ
கொண்டு வந்து நான் வந்துட்டேன் வீட்டு.
ஆ
வந்து என்ன
ஆ மற்ற தம்பி எங்கே? இந்த இப்போ காணா போனவர்
அவர் அவர் தண்ணி அப்படியே போயாச்சு.
தண்ணியில் போயிட்டு
ஓ, 2 பேரும் தண்ணியோட அப்படியே போயாச்சு. அதுக்கு பிறகு தெரியாது.
நடந்தால் உங்களுக்கு தெரியாது.
ஓ.
சரி, நன்றி.
என்னென்னு சொன்னால் 7ஆம் தேதி அவர் முல்லைத்தீவில் தான் ஒட்டு சுட்டான் அந்த இடத்துல அவற்ற இடத்துல தான் திருமணம் செய்து 2 வருஷத்துக்கு மேலே இருக்கிறார் எங்களோட அவையோட. நாங்கள் போய் போய் வர்ற நாங்கள் அவர் நல்ல மாதிரி அவன் அந்த மக்களாக இருக்கட்டும் அந்த குடும்பங்களால் யாருக்கும் அவருக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை. ஆனால் அந்த இராணுவத்தால் வந்து நடுக சொல்லிவினோம் அதுக்குள்ள வலையில யார் தெரிகிறது, அந்த கடலுக்கு போட்டுகளை அடிச்சுடைக்கிறது, தவறான முறையில் குடிச்சு போட்டு கேவலமாக கதைக்கிறது என்று சொல்லி அந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறேன் இராணுவங்களுக்கு. அப்போ அதால் அந்த 7ஆம் தேதி அவ விட்ரோ பண்ணுறது என்று சொல்லி இருந்தவையா. அப்போ தம்பி வந்து கேம்புக்கு முன் வீடு தான் தம்பின்ற வீடு.
அதால் தம்பின்ற வீடு கேம்புக்கு முன்னால் வேலைகளுக்கு கூப்பிடுறவைய வீட்டு கூப்பிட்டு இவ வேலைகள் செய்து கொடுக்குறது போய் அந்த இதில் இவர் முன் வீட்டு அந்த 7ஆம் தேதி முன் வீட்டை வேலை செய்து இருக்கிறார், பெயிண்ட் வேலை. இவ கோல் பண்ணி 3 ஆமிக்காரர் கோல் பண்ணி கூப்பிட்டுருக்கு. கூப்பிட்ட உடனே சரி என்று சொல்லி 5 பேர் போனவன். 5 பேர் போய் உள்ளுக்குள்ளே போன உடனே இவைக்குள்ளே அடி தடி தொடங்கிட்டுது. அப்போ தம்பி மாறி மாறி அடிக்க கேட்டிருக்கணும், கூப்பிட்டு போட்டு ஏன் அடிக்கிறீங்கள், என்னத்துக்காக அடிக்கிறீங்கள் என்று சொல்கிற இடத்துல ஒருத்தருக்கு ரக்கண்டு அடித்தோடனே இவ மாறி எல்லாருமே சேர்ந்து பிடிக்க தம்பிக்கு கம்பியால் அடிச்சவையா. அந்த இன்னொரு தம்பி ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ அவருக்கு தம்பிக்கு அடித்த உடனே தம்பி கீழே விழுந்துட்டான். விழுந்தோடனே தம்பியை உள்ளுக்கு இழுத்தண்டு போயிருக்க மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து போயிருக்கணும். அங்கே தம்பியை கவனிக்கல. ஆனால் அவர் சொல்லித்தான் தெரியும் தம்பியை உள்ளுக்கு கொண்டு போனதை அவர் மட்டும்தான் பார்த்துருக்கிறார்.
ஆமிக்காரர் சொல்லியிருக்கிறாங்க, 2 பேரில் அடித்து ஒரு ஆளை காப்பாற்றி கொண்டு போகிறீங்க, அடுத்த ஆளை விடியறதுக்கு இடையில தேடி பாருங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்புறம் அடுத்த நாள் அங்கே போய் 12 மணிக்கு போயிட்டோம். 12 மணிக்கு போனால் ஆமி கொமாண்டர் அங்கேருந்து கேம்புக்குள்ளேருந்து வா விரைக்க மக்கள் எல்லாம் ரோட்டை பிளாக் பண்ணி நீங்கள் இவரை தான் கேளுங்கன்னு சொல்லி அப்போ நாங்கள் உள்ளுக்கு போனாங்க. அவரை மறைச்சி கேட்க அவர் ரங்கி வாகனத்தால் ரங்கி வெளியில் நின்று சரி உள்ளுக்கு வாங்க ஒன்று கூட்டிகிட்டு போய் உள்ளுக்கு போய் நின்று கொண்டு மற்ற ஆமிக்காரில் விட்டு கேட்டை லொக் பண்ணி போட்டு பெரிய கொமாண்டர் அவர் வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறார், எங்களை வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறார். பின்னுக்கு குளத்துக்குள்ளே போனதுன்னு சொல்லி குளத்துக்கெல்லாம் தேடி நாங்கள் இல்லை போலீஸ்காரர் சொன்னார், மத்தியம் இந்த பின்னேரம் மட்டும் பாருங்க, பார்த்துட்டு இரவு போல் நீங்கள் ஒரு தரம் பின்னுக்கு போகக்கூடாது, குளத்துக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ அந்த விலை போட்ட அண்ணா இரவு 12 மணிக்கு போலீஸ்காரர்கள் அங்கே போயிருக்கணும். இரவு அந்த 12 மணிக்கு அந்த இடத்துக்கு போயிருக்கணும் அவங்க மக்கள் சொன்னவர். பிறகு விடியப்புறம் 6 மணிக்கு அந்த விலை போட்ட அண்ணா எல்லாம் தேடி பார்த்த அண்ணா விடியப்புறம் போக 15 ஆமிக்காரர்கள்கிட்ட பொடி மிதக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க உள்ளுக்கு ஓடுறாங்களாம். அந்த பின்பக்கம் சம்பவம் நடந்த பின்பக்கத்துக்கால
வச்சு கொண்டு இருந்துட்டு தான் விடிய ஒரு சாமம் ஒரு விடிய பரம் இதாக தான் போட்டுருக்கணும்.
அடி காயங்கள், இதெல்லாம் அடி காயங்கள் இருக்குது, இதெல்லாம் அடி காயங்கள் இருக்குது, முகத்தில் எப்படியே காயம் இருக்குது.
கம்பியில் ஃபுல்லாக எல்லாம் காயமாக தான் இருக்குது.
எங்கள்கிட்ட வீடியோ இருக்குது, நாங்கள் உடனே எடுத்த வீடியோ கிடக்குது, முகத்தில் காயம் இருக்குது.
அப்படியே முழுசாக வீடியோ எல்லாம் இருக்கு.
இந்த இடம் ஃபுல்லாக பேஞ்சிருக்கு. அங்கே ஃபோட்டோவில் எடுக்கலாம் அமர்த்தி பார்த்தவங்க மற்ற கண்ணுக்களால் ரத்தம் வந்துருக்கு, முகத்துக்களால் ரத்தம் வந்துருக்கு.
கம்பியால் எல்லாம் குத்தின அடையாளம் எல்லாம் இருக்கு.
கழுத்து.
மற்ற எங்களுக்கு அவங்க என்னத்துக்கு போனாங்கன்ற கதை எங்களுக்கு அந்த சில விடயங்கள்ல பொறுமை காக்கணும். என்னென்ன இப்ப நீதிபதி பெறணும், அதை எடுக்கணும், சட்டப்படியானதுகளுக்கு இதுண்டோம். எங்களுக்கு பிழையாக என்று தெரிஞ்சால், பிழையாக நடக்கணும் என்று தெரிஞ்சால் நாங்கள்
இருக்கணுமோ நாங்களும் அதான்
சம்பந்தப்பட போராட வேணும். இப்போ விளங்கும், அதில் பிரச்சனை இல்லை.
இல்லாட்டி சனம் வந்து நாங்கள் இருப்போம். அப்படி விளங்கோ கேம்புக்கு முன்னாலேயோ அல்லது என்னவோ நாங்கள் ரோட்டிலேயோ என்னவோ இருப்போமா.
உங்களுக்கு தெரியும், ராணுவம் தான் கொண்டு தெரியும், உங்களுக்கு தெரியும்.
ராணுவம் தான் கொண்டது, வேற யாரும் கொள்ளையில. ராணுவம் தான் கொண்டது சார், யாருமே கொள்ளையில. ராணுவம் தான் கொண்டது, வேற யாரும் கொள்ளையிலன்னு நேற்றைக்கு வந்து எல்லாரும் போய் கேட்க கூட்டி போட்டு கலைச்சவங்க.
அமைதியா வச்சுக்கோங்க.
நாங்கள் இதெல்லாம் இருப்போம். பிழையாக இருந்தால் ஒட்டு சுட்டான் அப்படி ஸ்தம்பிக்கும். நாங்கள் ரோட்டிலேயோ என்னவோ கேம்ப்லயோ இருப்போம். மக்கள் எல்லாம் விளங்குதானே?
இந்த மக்கள் எல்லாம் நல்ல உதவி.
என்ன போன பறிச்சு எரிஞ்சிட்டு ஆமி போன் காத்துல போகுது.
போன் எரிஞ்சிட்டா வேற்ற மகனுக்கும் அதை எடுத்து அடிச்சது.
என்ன போன பறிச்சு எரிஞ்சிட்டு ஆமி எரிக்கிறான். அதுல தெரியுது.
மகனுக்கும் சேர்ந்து போனது.
என்ன போன தான் அது போன் காத்துல போகுது. அதான் சத்தம்.
கம்பி கம்பிகள்.
ஏன் தள்ளிட்டு வாங்க நம்ம.